ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நாடக உலகத்தில் ஒரு மூத்த நாடக கலைஞர் நீங்கள் இல்லைங்களா? உங்கள் நாடக அனுபவத்தை எல்லாம் சொல்லுங்கள். யூடியூப்பில் பதிவு பண்ணி வச்சிடலாம். உலகம் பூரா யூடியூப் இந்த வீடியோ உலகம் பூரா பார்ப்பாங்க.
1982ல் கட்டபொம்மன் நாடகத்தில் ஊமத்துரைக்கு நடிச்சேன்.
முதல்ல உங்களை பற்றி அறிமுகப்படுத்தி உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பெரியசாமி.
பெரியசாமி. எந்த ஊருங்க?
பிள்ளையார்நத்தம்.
பிள்ளையார்நத்தமா?
நிலக்கோட்டை பக்கம்.
எந்த பக்கம்?
நிலக்கோட்டை தெற்க.
நிலக்கோட்டை. நிலக்கோட்டைனா திண்டுக்கல் நிலக்கோட்டையா?
திண்டுக்கல்.
அங்கேருந்து வரீங்களா?
இந்தா தம்பி.
சரி சரி, நிலக்கோட்டையிலேருந்து வரீங்க.
அப்புறம் ஒரு அரங்கேற்றம் செஞ்சான்.
இதை முதல்ல என்ன நாடகம் அரங்கேற்றம் பண்ணீங்க?
ஊமத்துரை.
ஊமத்துரை. சொல்லுங்கள். கட்டபொம்மன் நாடகத்தில் சரி.
அரங்கேற்றம் செஞ்சான். அப்புறம் 4-5 மேடை ஏறினேன்.
சரி.
மனைவி இதாகிடுச்சு.
அப்படிங்களா? சரி.
அப்படியே நின்றுட்டேன்.
எப்படி எப்படி எப்படி?
அப்படியே நாடக உலகத்தை விட்டுட்டேன், மனைவி இல்லாதனால.
அப்படியா? சரி சரி.
அப்புறம் அங்கனக்குள்ளே ஊருக்குள்ளே ஒரு வள்ளி திருமணம் போட்டால் ஒரு நம்பிராஜன் கட்டு அப்படின்ற ஒரு கிறுக்கில்.
சரி.
கலை கிறுக்கு நம்மளுக்கு பெரிய கிறுக்குங்க.
சரி. ஓ, அந்த கலை ஆர்வம். சரி.
ஒரே அவர் ஒரு வட்டம் இதே மதுவானே சின்ன தம்பி வட்டியில் நம்பிராஜனுக்கு என்னை கூட்டு போனார்.
அப்படியா? சரி.
அக்கா அன்னைக்கு இருந்துச்சு.
சரி. சரி.
அதே அந்த உலகத்தை விட்டுட்டேங்க.
சரி.
ஹரிச்சந்திராவில் சத்தியகீர்த்திக்கு படித்து ஒரு ரெண்டு மேடையாச்சும் ஏறிடலாம்ன்ற ஒரு ஆசை.
சத்தியகீர்த்தி பாட்டு தெரியுங்களா? பாட்டு தெரியுங்களா?
இப்போ தான் ஆரம்பிக்கிறேன்.
இன்னும் படிக்கல.
ஆரம்பிக்கிற ஒரு சிலது அந்த எடுப்பு தெரியும்.
தெரிஞ்ச கொஞ்சம் இப்போ வசனம் பேசுங்க, பக்கத்துல பாட்டு போடுங்க.
படவா?
சத்தியகீர்த்தி வரும்போது என்ட்ரன்ஸ் வரும்போது ஒரு பாட்டு பாடிட்டு வருவார்ல, என்ன பாட்டு பாடுவார்?
வரும்போதா? கன்னியால் உமையால் பாதம் கனிந்துவாள் காசிநாதா கன்னியால் உமையால் பாதம் கனிந்துவாள் காசிநாதா பொன்னகர் அயோத்தி மன்னன் புரவலம் தன்னை தேடி அலைகின்றேன். ஐயோ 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 தெய்வமே தெய்வமே.
அருமை அருமை, நல்ல குரலெல்லாம் இருக்கு. உங்களுக்கு என்ன வயசாகுதுங்க?
75.
ஆ?
75.
75 ஆகுது. இன்னும் இந்த குரல் கணீர்னு இருக்குது. இந்த மாதிரி குரல் இன்னைக்கு யாருமே இல்லையே. ஆ?
நையவே அமைந்த காசி.
பாடுங்க பாடுங்க.
நையவே அமைந்த காசி.
அருமை அருமை.
இந்நகர் போற்றி அலைகின்றே ஐயோ தெய்வமே.
Super super.
Kashi மநகரும் பார்த்தேன்.
அருமை.
கங்கை கரையும் பார்த்தேன். மாயில்லா எந்தன் மன்னன் இருக்கும் இடமும் காணேன். தெய்வமே தெய்வமே.
அருமை அருமை. ஹரிச்சந்திரன் பாட்டு தெரியுங்களா?
அளவுக்கு வச்சிருக்கேன்.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு. நல்லவர்க்கும் ஏழையர்க்கும் ஆண்டவனே காப்பு. பசிக்கு விருந்தாவான் நோய்க்கு மருந்தாவான். பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
அருமை அருமை அருமை. பாடுங்க, பாட்டை பாடுங்க.
கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான்.
அருமை அருமை.
தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான், தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தான். தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான், தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தான். கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான், கேள்வியிலே பதிலாக கண்ணன் வந்தான். தருமம் என்னும் தேரிலேறி கண்ணன் வந்தான், தாழாது துயர் தீர்க்க கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான், மாய கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான், அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான்.
அருமையாக இருக்கா?
முடவர்களை நடக்க வைக்கும் பிருந்தாவனம், ஊமைகளை பேச வைக்கும் பிருந்தாவனம், முடவர்களை நடக்க வைக்கும் பிருந்தாவனம், ஊமைகளை பேச வைக்கும் பிருந்தாவனம், குருடர்களை காண வைக்கும் பிருந்தாவனம், ஊமைகளை பேச வைக்கும் பிருந்தாவனம், அடையாத கதவு இருக்கும் சன்னிதானம், அஞ்சாத சொல்லிருக்கும் சன்னிதானம், சன்னிதானம் கண்ணன் சன்னிதானம், சன்னிதானம், சன்னிதானம் கண்ணன் சன்னிதானம், சன்னிதானம். கண்ணன் வந்தான், அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான்.
அருமை. இது நாடக பாட்டு மாதிரி தெரியலையே.
இதான் சீர்காழி கோவிந்தராஜன் பாட்டுங்க.
அப்படியா? சினிமா பாட்டு மாதிரிலாம் தெரியுது.
சினிமா பாட்டு தான். இந்த கேப்பில் ஒரு மேடையில் ஒரு கீனை முடிச்சுட்டு இப்படி பாட்டை பாடிச்சிட்டு உள்ளே வர்றது இந்த காலத்துக்கு மதிப்பு.
ஓ, ஆமாம் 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 ஆமாம். நல்ல அருமையான குரல். டிஎம்எஸ் மாதிரியே சீர்காழி மாதிரியே பாடுறீங்க. ஆ
ஒரு தம்பிகள்லாம் மேடையெல்லாம் பாடுறாங்கன்னு வைங்க.
சரி, அந்த சத்தியகீர்த்தியில் ஹரிச்சந்திர நாடகத்தில் சமரசம் உலாவும் இடமேன்னு ஒரு பாட்டு இருக்குல்ல,
சமரசம்
சொல்லுங்க சொல்லுங்க பாடுங்க.
உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே, ஜாதியில் மேலோரென்றும் தாழ்ந்தவர் கீழோரென்றும் பேதமில்லாதே எல்லோரும் இங்கே ஒன்றாய் உறங்குவதாலே பேதமில்லா இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. ஆண்டியும் எங்கே அரசனும் எங்கே, ஆண்டியும் எங்கே அரசனும் எங்கே, ஆவி போன பின் கூடுவார் இங்கே, ஆவி போன பின் கூடுவார் இங்கே. ஆகையினால் இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
அருமை அருமை. இது சங்கரதாஸ் எழுதின பாட்டுங்களா?
சேவை செய்யும் தியாகி சிங்கார போகி ஈசன் போர் பாதம் தன்னை நாடிடும் யோகி எல்லோரும் இந்த பெட்டி மிருதங்கள் இல்லாதனால கஷ்டமா
ஹரிச்சந்திர நாடகத்துல பாடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தெரியுது.
ஆ, பாடுங்க பாடுங்க. இதே அருமையாக தான் இருக்குது, சொல்லுங்கள்.
எல்லோரும் இங்கே ஒன்றாய் உறங்குவதாலே உண்மையிலே இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
நேற்று நேற்று உட்கார்.
நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. சமரசம்.
அருமை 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 அருமை. இது சங்கரதாஸ் எழுதின பாட்டுங்களா?
இல்ல, ஹரிச்சந்திர நாடகத்துல இது தனிப்பாட்டுங்க.
சீர்காழி தாங்க இது.
சினிமா பாட்டா அது?
சீர்காழி தானே பாடுறாரு இந்த பாட்டு.
பாடு சீர்காழி சினிமா பாட்டா இல்லை சங்கரதாஸ் எழுதின பாட்டா?
ஆமாம், சினிமாவிலே பாடுறாரு,
அப்படியா?
சினிமாவிலே பாடுறாரு. சரி, நாங்க
வேற என்ன பாட்டு உங்களுக்கு தெரியும்? வேற என்ன பாட்டு தெரியும் சொல்லுங்கள். வேற பாட்டு தெரியும் சொல்லுங்கள்.
சில பாட்டெலாம் கொஞ்சம் மறந்து போச்சுங்க,
மறந்து போச்சுங்களா? வேற nadakam தெரியுங்களா? இப்போ கட்டபொம்மன், பொன்னர் சங்கர், வள்ளி திருமணம் மறந்து போச்சுங்களா?
அதெல்லாம் மறந்து போச்சு. ஆமாம்.
பரவாயில்ல, இந்த வயசில் இவ்வளோ கணீர் குரல்னா ஆச்சரியமாக இருக்குது. உண்மையாலுமே நான் மெய் மறந்து போனேன். எத்தனை nadakam நடிச்சிருப்பீங்க நீங்கள்?
என்னங்க, ஒரு 4 nadakam நடிச்சுட்டு அப்படியே நின்றுக்கிட்டு வீட்டு சூழ்நிலை பத்தலை.
எத்தனை nadakam நடிச்சிருப்பீங்க? அப்படிங்களா? அப்படியா? என்ன nadakam நடிச்சீங்க?
கட்டபொம்மனை ஓமத்தரைக்கு தான் நடித்தேன்.
அப்படியா? ஒன்று இளமையில இருந்தால் பிச்சை எடுத்திருப்பீங்க. ஆ, ஒரு அருமையான கலைஞராக இருக்கிறீங்க.
இல்லை, சில பாடல்கள்லாம் அப்படி மேடை பாடல்கள்.
இப்போ நீங்கள் நடிகர் சங்கத்தில் தொடர்ந்து உறுப்பினராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பென்ஷன் வாங்கிக்கலாமே.
என்னங்க,
பென்ஷன் மாதம் 3000 கிடைக்கும்.
அதை தான் விட்டாச்சு. அது போய்கிட்டே இருந்தாப்புல அதை சங்கத்துக்கே போகிறதில்ல.
ஏமாந்துட்டீங்க. ஆ, ஏமாந்துட்டீங்க. ஆ, அப்படிங்களா?
மதுரை சங்கத்துக்கு nadakam பேச என்ன தான் போக சொல்லுவாங்க.
சரி. ஆ,
அங்கேயும் போனால் சரி பெட்டி மிருதங்கத்தை அடிச்சுட்டு ஒரு பாட்டு பாடி ஆண்டுவாங்க.
அப்படியா?
அங்கேயும் ஒரு பாட்டை படிச்சுட்டு தான் வருவேன்.
ஆ ஆ, மதுரை சங்கத்துக்கு போவீங்களா?
மதுரை சங்கத்துக்கு எங்கள் ஊருக்கு nadakam பேச நான் தான் போவேன்.
அப்படிங்களா?
என்ன nadakam பேசுங்க? வள்ளி திருமணமா?
வள்ளி திருமணம், ஹரிச்சந்திரா, கட்டபொம்மை.
முருகன் பாடுற பாட்டு பாடுங்க பார்க்கலாம்.
என்னங்க?
முருகன் பாடுற பாட்டு வள்ளி திருமணத்தில். உங்கள் குரல் நல்லா இருக்கு.
ஆ, மறந்து போச்சுங்க.
மறந்து போச்சுங்களா? ஞானகுமாரியா சம்பு மகாதேவா?
ஞானகுமாரி அதெல்லாம் படித்து மறந்துட்டேன்.
மறந்து போச்சுக்கிறீங்களா? சரி, இப்போ நாடக உலகத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.
nadakam உலகம் வந்து என்றைக்குமே அழியாத வஸ்து.
சரி.
64 கலையில் டிடி சங்கரதாஸ் அவர் சாமி எழுதின கதை என்றைக்குமே மங்காது.
ஆ சரி.
நாடகத்தை வச்சுக்க தானங்க சினிமா வந்தது.
ஆமாம்.
நாடகத்தை ஒழிக்க முடியுமா?
ஆஹா, முடியாது முடியாது.
தெய்வமாக தான் நான்லாம் நினைப்பேன்.
ஆஹா
சினிமாவை கூட நான் விரும்ப மாட்டேன்.
ஆஹா
நாடகத்தை டிடி சங்கரதாஸை நான் என்னைக்கு தெய்வமாக
ஆஹா. இந்த நாடகம் ஆரம்பிக்கும் போதே ஒரு பஜனை பாட்டு போடுவாங்கள்ல, ஸ்கிரீன் எடுத்து விட்டுக்கிட்டு
மற்றவா ஆரம்பிக்கும் போது கோரஸு.
ஆரம்பிக்கும் போது
ஆமாம்.
அந்த பாட்டு உங்களுக்கு தெரியுங்களா? தெரியுதுங்களா?
பவான மதுராணியே பாக்கியராஜன் கதையே தேவியப்பா அப்படின்ட்டு அதெல்லாம் கல்யாண ராகம்.
பாட்டு தெரிஞ்ச வரைக்கும் பாடுங்க பார்க்கலாம். மறந்து போச்சுங்களா? ஆமாம்,
கல்யாண ராகத்தில் பாடணும்னா சும்மா சாமானியம் இல்லை.
நல்ல பாட்டு. ஆ ஆ.
அவங்க பாடும்போது கூட நானும் ஒரு எடுப்பு எடுப்பேன்.
அப்படிங்களா?
ஊரில் இருந்தாலும் ஒரு எடுப்பை எடுப்பேன்.
ஆஹா
அதை பற்றி சிந்தனை கலைமகளை நான் மறக்க மாட்டேன்.
ஆஹா
சரியாக அப்படி ஒரு இதுகள் போய்க்கிறதில்ல. நாடகம்னால தான் ஒரு நாடகத்தை பார்ப்பேன்.
ஆஹா ஆஹா.
அக்கா எப்படி பாடுறாரு, ஐயா எப்படி பாடுறாரு, அதெல்லாம் கேள்வி ஞானத்தில்.
அதோட சரி. ஆ ஆஹா.
ஒரு நாடகத்துக்கு நம்பிராஜன் கூட்டி கொண்டாந்துருந்தார் அங்கேருந்து வந்து.
ஆ, நம்பிராஜன் ஒரு பாட்டு பாடுவீங்களா? என்ட்ரன்ஸ் பாட்டு ஒரு பாட்டு பாடுங்க பார்க்கலாம். அருமையாக குரல் வளம் சூப்பர்.
அழகு தமிழ் வாழும் அறிவாலயம், அரண்பொருள் தமிழ் என்ப குரல் ஓவியம், அழகு தமிழ் வாழும் அறிவாலயம், நல்ல அறிவாலயம். உழவன் மனம் போலே விளையும் நிலம் போலே, உழவன் மனம் போலே விளையும் நிலம் போலே, உண்மையிலே மனிதர் தன்மையிலே வளரும் அழகு தமிழ் வாழும் அறிவாலயம், நல்ல அறிவாலயம். இந்த பாட்டு தான் படித்து நான் வெளியேறுவேன்.
அப்படிங்களா? நல்ல குரல், நல்ல குரல் வளம், அருமையான ராகம்.
ஆமாம்.
ம்.
அகர முதல் எழுத்தில் சிறப்போடு மக்கள் அரசியலை வகுத்த முறைவோடே, அகர முதல் எழுத்தில் சிறப்போடு மக்கள் அரசியலை வகுத்த முறைவோடே, மிக மிக உயிர் வாழ கருத்தோடு அந்த மேன்மையான வளம் தீன்மையான வளம் வாழ்வு தேடி வரும் அழகு தமிழ் வாழும் அறிவாலயம் நல்ல அறிவாலயம். பாட்டை படிச்சு போடல நாளாச்சு இந்த பாட்டெல்லாம் படிச்சு.
அருமை அருமை அருமை.
கலைக்கு இருக்கு இருக்கு.
ஆ.
ஆனால் சூழ்நிலை
சூழ்நிலை சரி, குடும்ப சூழ்நிலை சரியில்லைங்களா? இப்போ நாடகத்துக்கு வாய்ப்பு கிடைச்சா போகிறீங்க.
ஆ?
இப்போ வாய்ப்பு தந்தீங்கன்னா போவீங்க நாடகத்துக்கு.
வாய்ப்பு நான் படித்து போகிறேன், அரங்கேற்றம் ஏறணுங்க. சும்மா நாடக காலேஜ் போகிற சபைக்கு போகிறியா சாக போகிறியா?
அப்படிங்களா? ஆ.
நாடகம் பூரா படித்து அரங்கேற்றம் பண்ணாதான் மேடைக்கு போக முடியும்.
ஆமாம் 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 ஆமாம். ஆஹா.
நம்ம வாட்டுக்கு ஒன்று படிச்சுக்கிட்டு தான் ரொம்ப வேணாம்.
ஆ.
எல்லாம் கோச்சிக்கிட்டாதீங்க.
ஆ.
நம்ம சரியில்லாட்டி போனால் ஆடியன்ஸு யாருப்பா அவரை போக சொல்லுங்க.
கூப்பிடுவாங்க. இல்லை, நீங்கள் நல்லா பாடுறீங்க, உங்களை யாரும் அப்படி சொல்ல மாட்டாங்க.
ஆ?
உங்களை அப்படி சொல்ல மாட்டாங்க.
நான் இப்போதைக்கு
உங்களுக்கு நல்லா குரல் ஞானம் இருக்குது.
சொன்னது கிடையாது.
நல்லா பாடுறீங்க.
ஆமாம், அந்த நம்பிராஜனுக்கு அங்கே அனுமார் கோயிலுக்கு அவர் ஆள் இல்லாட்டி என்னை நம்பிராஜன் போடுவார்.
அப்படிங்களா? ஆ.
பெரிய பெரிய கூட்டத்துலாம் படிச்சிருக்கேன்.
சரி.
நம்பிராஜனுக்கு அங்கே போட்டால் அந்த பழைய கிறுக்கு.
சரி.
போய் அது ஒரு 4 வார்த்தை தானே செத்த போயிட்டு அந்த கிறுக்கை மாற்றவங்களாட்டு போய் போய் அந்த பாடுங்க.
ஆஹா ஆஹா. சரி. ஆஹா. சரி, பேட்டியை முடிச்சுக்கலாங்களா ஐயா?
சரிங்க.
அருமையாக பாடினீங்க, நல்ல குரல் வளம். இன்னும் உங்களுக்கு நாடக வாய்ப்பு கிடைக்கட்டும், வாழ்த்துகிறேன். நல்லா இருங்க.